இங்கிலாந்துக்கு எதிராக இந்தியாவில் நடைபெற்ற, அதாவது ராஜ்கோட் மைதானத்தில் நடைபெற்ற மூன்றாவது T20 போட்டியில் இந்தியா மோசமான தோல்வியை தழுவியிருக்காங்க. ஏறத்தாழ 30 ரன்னுக்கு மேலே வித்தியாசத்தில் இங்கிலாந்து வந்துட்டு ஜெயிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் யாருன்னா, கம்பீரை மேட்ச் முடிகிறதுக்கு முன்னாடியே அடிக்க போயிட்டாருங்க நம்ம hardik pandya. போடா லூசு புண்ணாக்கு போலன்னு. இப்படி ஒரு மங்குனி பூனாவை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. பூனானா புண்ணாக்குங்கிறேன், நீங்கள் வேற மாதிரி நினச்சிட வேணாம். ஸ்டெம் மைக்கெலாம் அப்படி தாங்க பதிவாயிருக்கு. hardik pandya வந்துட்டு மிகப்பெரிய லெவலில், அதாவது என்ன சொல்கிறது, gambhir அந்த வெடுவெடு மூஞ்சியை வந்துட்டு வெளுத்து எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. Thinking strategy, presence of thinking இது வந்துட்டு இவனுக்கு தெரியாது, வேற மாதிரி சிந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேட்டர்ஸை கொடுமையிலையும் கொடுமை, இந்த கொடுமையை எங்கே போய் சொன்னாலும் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ஏற்றுக்கிறவே முடியாது. ஒரு குழந்தை கூட இந்த மாதிரி ஒரு தவறை பண்ண மாட்டாங்க. இந்த jurel பையில பிளேயிங் லெவலில் எடுக்கிறதே தப்பு. இவன் எப்படின்னா மலையில் வந்து மதுரையில் வந்துட்டு எப்பயாதாங்க மழை வரும், தூறல் வரும், அந்த மாதிரி தான் இவனும் எப்பயா தான் அடிப்பான். இந்த பையில எதுக்கு வலுக்கட்டாயமாக உள்ள தூக்கி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த கௌதம் கம்பீர்கிட்ட தாங்க கேட்கணும். சரி, இவனை எடுத்து போட்டாங்க, விளையாடட்டும், அது வந்துட்டு நல்ல விஷயந்தான், இளம் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கறது. சரி ப்ரோ விளையாடு ப்ரோ அப்படின்னு சொல்லலாம்ல, தைரியமாக தட்டி கொடுக்கலாம்ல. காம்பீருக்கே இவனை எடுத்துட்டு நம்பிக்கை இல்லைங்க. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டை உள்ளே கொண்டு வந்துடக்கூடாது, இவனை வச்சு ஏதோ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இந்த கௌதம் காம்பீருக்கு இவனை பிடிச்சி போச்சு. கௌதம் gambhir தூங்கும்போது இவனுக்கு கைகாலை பிடிச்சி விடுறான் போல. ஓகேவா, இந்த சூழலில் இவனை ஒரு உப்புக்கு சப்பா இன்னைக்கு பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, அதாவது இங்கிலாந்து வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க மூன்றாவது T20 போட்டியில். அண்ட் 170 ரன் பட்டையை கிளப்பிட்டாங்கன்னு வைங்களேன். 172 ரன் டார்கெட் செட் பண்ணாங்க. இத்தனைக்கும் வருண் வந்துட்டு 5 விக்கெட் எடுத்து கொடுத்தாருங்க. 24 ரன் தான் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு லிவிங்ஸ்டன் என்னைக்காவது ஒரு நாள் அடிப்பார், ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள். இன்னைக்கு அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு. சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்க. 172 டச் ஆச்சு. இந்த suryakumaryadav கூமுட்டை குக்கர் இன்னைக்கு அர்ஷ்தீப் சிங்கை உட்கார வச்சது கொஞ்சம் மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா பவர் பிளேலேயே ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். பவர் பிளேல அவர் இருந்தால் கொஞ்சம் ரன் அடிக்க முடியாது. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு இந்தியா சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. வழக்கத்துக்கு மாறா வந்துட்டு வந்தேன் போனவெல்லாம் விறு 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 விறுன்னு வாமா மின்னல் அவுட் ஆகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. சஞ்சு 5, அபிஷேக் 18, இந்த மாதிரி சொற்ப சொற்ப ரன்ல சொல்லி சொல்லி விக்கெட் எடுக்கிறாங்க இங்கிலாந்து பவுலர்ஸு. hardik pandya வந்தாருங்க. hardik pandya மிகப்பெரிய லெவலில் பழி வாங்கிட்டார் என்றே சொல்லலாம் சூரியகுமார் யாதவை. புரியலைன்னா இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலைன்னா பாருங்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் நீயா நானா அந்த தலைவன் பொறுப்பு ஈகோ இருக்குங்க. ஏன்னா உனக்கு முன்னாடி நான் கேப்டன் ஆனவன்டா, இப்போ நீ என்னை ஆன் the ஃபீல்டில் இங்கே போக போகிறோம் அங்கே போக போகிறோன்னு அலைய விடுறியா, எனக்கு வேற மாதிரி வந்துடும் தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துங்கிற மாதிரி hardik pandya அந்த கேப்டன் பதவிக்கே ஆசைப்படுறாரு. ஓகேவா, அதனால இன்னைக்கு டெஸ்ட் ஃபார்மேட் உருட்டிவியா ஐயான்னு உருட்டிட்டாருங்க. 30 பந்தில் 24 ரன் அடிச்சிருந்தாரு. அங்கேயே 5 ஓவரை முடிச்சிட்டாருன்னு வைங்களேன். தோல்வியின் விளிம்புக்கு போயிட்டாங்க டீம் இந்தியா. பழைய hardik pandya கிடையாது. ஓகேவா, இதில் மோசமான கொடுமை என்னன்னா jurel ஐ எதுக்குங்க எடுத்திருக்காங்க?
அவன் பேட்டர் தானங்க, எல்லாத்துக்கும் தெரியும்லங்க. ஆனால் இந்த வெந்த மூஞ்சி கௌதம் gambhir பையன் கொஞ்சமாவது சிரிட்டானா, இவனுக்கு சிரிக்கிறதுனால என்னன்னு தெரியாது போல் தூரம் அனுப்பி சீறி பாய விடானா. இவனை வந்துட்டு 19வது ஓவர் இறக்கி விட்றாங்க இந்த கௌதம் gambhir. 19வது ஓவர் வந்து ஒரு மெயின் பேட்ஸ்மேன் வந்து விளையாண்டா என்ன லட்சணத்தில் இருக்கும்னு பாருங்க. ஒரு பேட்டரியே எடுத்து வீணாக்கிட்டான். இதுக்கு ருத்ராஜ் கெய்க்வாட்டு, சிவம் துபே களத்தில் இருக்காங்க, கொடுத்துருக்கலாம்ல. ஒரு மிகப்பெரிய ஏதோ பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங், பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு சொல்லிட்டு பாடையில் போகவிட்டேன் என்றே சொல்லாங்க இந்த கௌதம் gambhir. இந்த மோசமான நகர்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீங்களே சொல்லுங்கள். இதுக்கு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. இந்த கோபத்தில் தான் ஏன்டா அவனை எதுக்குடா எடுத்தீங்க அந்த உப்புக்கு செப்பை, அவனை முன்னாடியாவது இறக்கி விடணும். அவன் மேலே நம்பிக்கையும் இல்லாமல் ஒரு பேட்டரை 19வது ஓவர் இறக்கி விடுறீங்க மேட்ச் முடிஞ்ச பிறகு. எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு hardik pandya கௌதம் கம்பீரா அடிக்கவே போயிட்டாரு. பட் இந்த கௌதம் gambhir தான் இந்திய டீமுக்கு ஒரு சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.